புதுக்கோட்டையில் தனக்கு விஷப்பாம்பு கடித்ததை கூட சொல்ல தெரியாத சிறுமி உயிருக்கு போராடிய வேளையில் பரிசோதனையில் கண்டறிந்து தீவிர சிகிச்சை அளித்து காப்பாற்றிய அரசு மருத்துவமனை மருத்துவர்களுக்கு பாராட்டுகள் குவிகின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் அருகே உள்ள குளவாய்ப்பட்டி கிராமத்தை சேர்ந்த பழனி பாப்பாத்தி தம்பதியின் ஆறு வயது மகள் திடீரென மூச்சு பேச்சு இன்றி மயங்கி விழுந்தார். அதிர்ச்சியடைந்த பெற்றோர் சிறுமிக்கு என்ன ஆனது என தெரியாமல் விழிப்பிதுங்கி நின்றுள்ளனர். சிறிது நேரம் கழித்து சிறுமியை புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அழைத்து சென்றுள்ளனர். ஆனால் சிறுமிக்கு என்ன ஆனது என பெற்றோர் கூற முடியாத வேளையில் சிறுமியை மருத்துவர்கள் பரிசோதனை செய்துள்ளனர். சாதுரியமாக செயல்பட்ட அரசு மருத்துவர்கள் சிறுமிக்கு கொடிய விஷம் கொண்ட கட்டுவிரியன் பாம்பு கடித்திருப்பதை உறுதிப்படுத்தினர். பின்னர் உடனடியாக சிறுமிக்கு விஷமுறிவு மருந்து கொடுத்து ஒரு வார காலம் மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை மேற்கொண்டு வந்துள்ளனர். இதில் பூரண நலம் பெற்ற சிறுமி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார். ஆக்சிஜன் அளவு குறைந்து சிறுமிக்கு உயிருக்கு போராடிய வேளையில் நம்பிக்கையுடன் சிகிச்சை அளித்து உயிரை காப்பாற்றியுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
கட்டு விரியன் அப்படின்னு சொல்கிற ஒரு பாம்பில் வந்து இப்படி தான் வந்து நரம்பு மண்டலத்தை தாக்கிட்டு தசைகள் வந்து செயலிழந்து போகும். அதில் தான் அந்த குழந்தைக்கு வந்து அந்த கண் இமை ரெண்டுமே வந்து தொங்கிடுச்சு. இந்த குழந்தையால கண்ணை வந்து திறக்க சொல்லும் போது திறக்கவே முடியல. ரெண்டு கையை வச்சு அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை திறந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆன்டி ஸ்னேக் வினோம் வந்து அது குழந்தைக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயல் செலுத்தினதுக்கப்புறம் இம்மீடியட்டாக அந்த குழந்தை அவ்வளோ நல்லா இப்போ.
உடனடியாக அதுக்கான விஷ முறிவு மருந்தை கையிலேயே வச்சிருந்து அதை இமீடியட்டாக நாங்கள் செலுத்தினோம். அந்த செலுத்திட்டு அந்த மருந்தை விஷமுறிவு மருந்தை ஒரு அரை மணி நேரம் நிறுத்தி வச்சு பாப்பா கண்டிஷன் நார்மல் ஆனதுக்கப்புறம் திரும்ப ஆரம்பித்தோம். திரும்ப ஆரம்பிக்கும் போதும் திரும்ப அந்த ரியாக்ஷன் வரும். ஏன்னா அது அந்த ஆன்டி ஸ்னேக் வினம்ங்கிறது குதிரையோட சீரத்துலேருந்து எடுக்கிறது, ஹார்ஸ் சீரம்னு சொல்கிறோம், அதுலேருந்து எடுக்கக்கூடியது. ஸோ அது மனுஷங்களுக்கு ஒத்துக்கிறது சிரமம். பட் இதையெல்லாம் மீறி நாங்கள் ஏன் இதை பண்ணோம் அப்படின்னா, இது எங்களுக்கு வந்து அது இந்த டயக்னோசிஸ் மேலே இருந்த நம்பிக்கை தான். இது வேற எதுவுமே கிடையாது, இதுதாங்கிறது உறுதியாக தெரிஞ்சதுனால இதை பாப்பா எவ்வளோ ஆபத்தான பக்க விளைவுகள் வந்தாலும் இதை போட்டால் தான் அது காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால தான் அது போட்டோம்.
தொடர்ந்து இடைவிடாமல் சிகிச்சை அளித்து உயிரை காப்பாற்றிய அரசு மருத்துவர்களுக்கு சிறுமியின் பெற்றோர் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர். அரசு மருத்துவர்களின் இந்த சாதனைக்கு பொதுமக்கள் மத்தியில் பாராட்டுகள் குவிகின்றன.
விஷக்கடிக்கு மருந்து கொடுக்குறோம்மா அப்படின்னு என்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு விஷக்கடிக்கு மருந்து கொடுத்தாங்க. அதுக்கு பிற்பாடு ஒரு நைட்டு ஃபுல்லாகவே முழிக்காம பாப்பா இருந்தா. காலையில் கண் முழிச்சிட்டா. கண் முழிச்சு பழையபடி அந்த கண் ரெக்கமெண்ட் ஆகி சுற்ற ஆரம்பிச்சிருச்சு.